என்னம்மா அது? ஐயோ, நண்டு வாங்கி வந்துருக்கியா?
ஆமாம்மா, நண்டு நல்லா இருந்ததும்மா. நண்டு ஏன் மழைக்கு நல்லாயிருக்கும், சளிக்கு நல்லாயிருக்கும்னு வாங்கின்னு வந்தேன்.
காலையில் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வந்துட்டியா? மழைக்கு நல்லா இருக்குமா, சளிக்கு நல்லா இருக்குமா?
சளிக்கு நல்லாயிருக்கும். கல் நண்டாம்மா இது. இதில் நிறைய சதை இருக்கும்மா.
கல் நண்டா இது?
இதுவும் நல்லா நல்லாயிருக்கும்.
இது
இது என்னமோ ஒரு 100 ரூபாய்க்கு வாங்க.
இரு இரு,
நண்டு பார், நண்டு பார், நண்டு பார். சதை நிறையா இருக்கும்.
செத்துச்சு தானே?
செத்துருச்சு.
செத்து ரொம்ப நேரம் இருக்குமா?
ம்
பா, என்னம்மா இப்படி இருக்கு?
ம்.
சூசைட் பண்ணீங்கன்னா தவக்கலை மாதிரி. அப்பா இரு, என்னடா இது?
விருச்சக ராசி அது விரிச்சுக்கிட்டு.
ஏ சூப்பராக இருக்குது.
ம் இந்தா. அதை.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Poovapapa vlogs. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா காலையில் இப்படி தான் இருக்குது. காலையிலே செம மழை வெளுத்து வாங்குச்சு. இப்போ வந்து லைட்டாக குறைஞ்சிருக்க டைமில் நான் வந்து வீடியோ எடுத்தேன். ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி செம மழை. நிரா பாப்பா பார்த்திங்கன்னா காலையில் எழுந்து பொறுப்பாக வந்து எழுதிட்டுருக்காங்க, படிக்கிறாங்க மேடம்.
ஆஹா, என்ன ஒரு படிப்பாளிடா. காலையில எழுந்துச்சி என் குழந்தை படிக்குது. செல்லக்குட்டியே.
Baba black sheep, have you any wool? Yes sir, yes sir, 3 bags full. One for the master, one for the dam, one for the little boy. Sir, yes sir, 3 bags full. Twinkle, twinkle, little star. அந்த பாட்டு பாடவா? வேற என்ன பாட்டு வேணும் பாப்பாக்கு? ட்விங்கிள் ட்விங்கிள் பாடவா?
அந்த பாட்டு பாடவா? டிங்கிள் டிங்கிள் பண்ண முடியா? Twinkle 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 little star, கை வீசு கும்பிட்டு வரலாம், கை வீசு கை வீசம்மா கை வீசு, கடைக்கு போலாம் கை வீசு, 10 பைசா விலையில் இருந்தேன். ஏண்டி சுட்டி சொல்லுங்க பாட்டி, ஏண்டி சுட்டி சொல்லுங்க பாட்டி, ஏண்டி சுட்டி என்னடி சுட்டி எங்கடி போட நீ எங்கடி போட, ஏண்டி சுட்டி எங்கடி சுட்டி.
இது வந்து பார்த்திங்கன்னா முகப்பேர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா பன்மேன் அப்படின்ற ஒரு பன் ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க புதுசாக. அதில் வந்து பார்த்திங்கன்னா பன்னில் வந்து வெரைட்டி வெரைட்டியாக வந்து நிறைய ரெசிபீஸ்லாம் வச்சுருக்காங்க, டிஷ்லாம் வச்சுருக்காங்க. அதில் ஒன்று தான் வாங்கிட்டு வந்தாங்க நிரல்யா அவங்க அப்பா. காலையில் பாப்பாவுக்கு வந்து சத்து மாவு கஞ்சி வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணது வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு சத்து மாவு கஞ்சி வந்து கொஞ்சம் லைட்டாக பிசைஞ்சு தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு அடுப்பில் வச்சுட்டேன். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா லிக்விடாக இருந்தால் குடிக்க மாட்டா, கொஞ்சம் சாலிடாக கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் வந்து எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தான் சாப்பிடுவாள். அதனால் வந்து கொஞ்சம் திக்காக வர வரைக்கும் நானும் வந்து கிண்டி விட்டுட்டே இருந்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுகர் வந்து போட மாட்டேன் நான், லைட்டாக உப்பு வந்து சேர்த்துப்பேன். பாப்பாவுக்கு வந்து சுகர் வந்து சேர்க்க இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. இது வந்து பார்த்திங்கன்னா மீஷோலேருந்து நான் ஒரு குர்த்தி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி நான் வந்து பார்த்திங்கன்னா பேக்கேஜ் வந்து நான் ஓப்பன் பண்ணிட்டேன். சும்மா வந்து வீடியோக்காக நான் வந்து ஓப்பன் பண்ணாத மாதிரி வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் இருந்துச்சு. பிங்க் கலரில் ஒரு ஒயிட் கலர் டிசைன் போட்ட மாதிரி இருக்குது. கிளாத் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. மீஷோவில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து குவாலிட்டி கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு வந்து அப்படி தெரியல, குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. என்ன மெட்டீரியல் பார்த்திங்கன்னா காட்டன் தான் இது. காட்டன் வந்து நல்லாவே சாஃப்டாக நல்லா இருந்துச்சு. 3/4 ஹேண்டு, பட் வந்து பிக்சரில் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஷார்ட் ஹேண்டு தான் காமிச்சிது. இது வந்து 3/4 ஹேண்டாக எனக்கு வந்திருக்கு. இது ஓகே, நல்லா தான் இருக்கும் எனக்கு. அண்ட் then இது பார்த்திங்கன்னா ஃபீடிங் குர்த்தி தான் இது. எனக்கு வந்து இப்போ ஃபீடிங் குர்த்தி தேவைப்படுறதுனால நான் வந்து ஃபீடிங் குர்த்தி தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து பின்னாடி பார்த்திங்கன்னா நாட் வச்ச மாதிரி இருக்குது. இது வெளியில் கடையில் பார்த்தீங்கன்னா 700 800 இருக்கும். இது ஆக்சுவலாக ரொம்பவே கம்மியான ப்ரைஸில் இருந்துச்சு. 360 ருபீஸ் மட்டும்தான். அதனால் குவாலிட்டி வைஸும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
என்னம்மா பண்ணுறீங்க?
நண்டு வாங்கிட்டு வந்தோம்மா, க்ளீன் பண்ணின்னு இருக்கிறேன். அது
நல்லா பெருசாக இருக்குமா, அழகாக இருக்கும் பார்க்கவே நண்டு. ஆனால் என்ன ஒன்று சாப்பிட பிடிக்காதுல்ல எனக்கு. நண்டு பேர் என்னம்மா?
இது வந்து பால் நண்டு, இது கல் நண்டுன்னுவாங்க.
அப்படியா? க்ளீன் பண்ணிட்டீங்க.
இந்த காலெல்லாம் எப்படி இருக்கு பாரு, அதனால காலெல்லாம் பெருசு, நல்லா பெருசாக இருக்குது.
கருப்பாக இருக்குல்ல.
நல்லா கொழுப்பு நண்டாக இருக்குது.
ம்.
நண்டு வந்து அம்மா நல்லா சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல்லாக வந்து அந்த உள்ளே இருக்க இதெல்லாம் எடுத்துகிட்டு கை கால்லாம் நல்லா உடச்சி உடச்சி போடுறாங்க. எனக்கு அம்மா வந்து நண்டு குழம்பு வந்து கிரேவி மாதிரி, குழம்பு கிரேவி மாதிரி வந்து பண்ண போகிறாங்க. அதை வந்து நான் எப்படி செய்கிறாங்கன்றதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் வாங்க.
கடுகு போட்டேன், சோம்பு போட்டேன். இப்போ வந்து வெங்காயம் போடணும்.
சரி.
கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு வெங்காயம் போடணும்.
ம்.
வெங்காயம் போட்டு நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்தில் வதங்கின பிறகு கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போடணுமா?
ம். போடுங்க போடுங்க.
அப்புறம் இதில் வந்து
ம். ம்.
மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு, தக்காளி, சோம்பு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன் மசாலா.
ம்.
நண்டுக்கு மசாலாவுக்கு.
ஓகே ஓகே. நண்டு மசாலா வீட்லயே அரைச்சிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம். கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் வதங்கிடுச்சா அது கூட இதை கொட்டிக்கணும்.
ஆ. அரைச்சி வச்ச மசாலாவை கொட்டிடுறீங்களா?
மசாலாவை அதில் கொட்டிக்கணும்.
சரிம்மா.
நான் ஒரு கிலோ நண்டு வாங்கினேன்.
ம்.
அதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூனு ஜீரகம், சோம்பு அரை டீஸ்பூனு, தக்காளி ஒன்று, வெங்காயம் ஒன்று போட்டு அரைச்சிக்கணும் மசாலா.
ஆ. Okay okay.
இது நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் எண்ணெயிலே நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டெல்லாம், இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகணும்ல.
ம். ம்.
அது வதக்கும் போதே அந்த மிளகு, சீரகம், பூண்டு வாசனைலாம் நல்லா மணமாக இருக்காது. கூட அப்புறம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போடணும்.
ஓகே. ம்.
மிளகாத்தூள் வந்து நான் வீட்டிலேயே அரைச்சி வச்சுருக்கேன் குழம்பு மிளகாத்தூள்.
ம்.
அதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். ஏன்னா மிளகு, சீரகம், பச்சை மிளகாலாம் போட்டுருக்கோம், அதே காரமாக இருக்கும்.
ம்.
போட்டு இதை கொஞ்சம் வதக்கணும்.
நண்டு.
தள்ளு. இப்போ நான் எதுக்கு நண்டு செய்கிறேன்னா, இப்போ நான் நண்டு எதுக்கு செய்கிறேன்னா, மழை டைமாக இருக்குல்ல, சளி இருக்கும், சளி கிளி பிடிக்காது, உடம்பு வலி இருக்காது.
ம். ம். ம்.
அதனால் இது நண்டு நல்லா மிளகு சீரகம்லாம் போட்டு செஞ்சால் கரெக்டாக.
இது என்ன ஆத்து நண்டா, கடல் நண்டா, வயல் நண்டா?
கடல் நண்டு.
அவ்வளோதான். அவ்வளோ கூட கொஞ்சம் இந்த மசாலா அரைச்ச மிக்சிலே கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி
ம்.
கழுவி இதில் ஊற்றிடணும். கொத்தமல்லி கொஞ்சம் நல்லா தாராளமாக கொஞ்சம் கூட நல்லாயிருக்கும். எந்த குழம்புலையும் கொத்தமல்லி போட்டாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
ம்.
நிறைய அப்படியே கையிலே கிள்ளி போட்டுக்கணும். அப்படி ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அப்படியே கொஞ்சம் தண்ணி விட்டு வேகணும்ல, அதுக்காக கொஞ்சம் தண்ணி விட்டு இப்போ தான் அந்த கிரேவி கொஞ்சம் இருந்துச்சுன்னா சுட சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ம். ம்.
அது கொஞ்சம் குழம்பு கிரேவியாக வச்சுக்கலாம். அனல் மீடியமாக வை.
எங்கள் மம்மி வந்து கீரை கிள்றாங்க. என்ன கீரைம்மா இது?
இதுவா சிறுக்கீரைம்மா.
ம். அதான் சிறு சிறுவாக இருக்கா?
ம், சிறு சிறுவாவா?
சின்ன சின்னதாக இருக்கா? சரி, ஓகே.
இது வந்து எங்கள் பொண்ணுக்கு நண்டு பிடிக்காதும்மா, அதனால் அவளுக்கு கீரை கடைஞ்சிட்டு மத்தியானம் சாப்பாடுக்கு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ண போகிறேன்.
ம். அப்படிங்களா? நண்டு யாருக்கு பிடிக்காது?
நண்டு எங்கள் பையன்தான் சாப்பிடுவான், நான் சாப்பிடுவேன்.
எனக்கு பிடிக்காதுல்ல.
எங்கள் பொண்ணுக்கு நண்டு பிடிக்காது, அதனால் அவங்களுக்கு கீரை செஞ்சுட்டு.
ம். ம். நீ வந்து பார்க்குற வந்து யூடியூபர்ஸ்க்கு சொல்கிறியா?
ஆமாம்.
Okay okay. தோட்டத்துக்கீரை தானே இது?
ஆமாம்மா.
அந்த மார்க்கெட்டில் எடுத்துகிட்டு வந்து விற்பாங்களே.
அங்கே ஒருத்தவங்க கொண்டாந்து விற்பாங்க, தோட்டத்தில் விளைஞ்ச கீரைன்னு.
ம்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் கீரை.
ம்.
அங்கே வாங்கின்னு வந்தேன் அவங்கக்கிட்ட.
நண்டு சுக்கா, நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க மக்களே சாப்பிட்லாம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா கீரை குழம்பு வந்து பண்ணியிருக்காங்க அம்மா. இதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு சூப்பராக எனக்கு வந்து பண்ணியிருக்காங்க அம்மா. கீரை குழம்பு ஊற்றி நான் சாப்பிட போகிறேன். அப்புறம் சுட சுட சாதம். வாங்க மக்களே சாப்பிட்லாம். ஓகே மக்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய ஆதரவு எனக்கு எப்பவுமே தேவை. Thank you, bye.